ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha sir. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், இன்றைக்கும் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு எம்பிக்கள் ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. அது தவிர இங்கு சென்னையில முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில பேசும்போதும் கூட இதே பிரச்சனையை திரும்பவும் சொல்லியிருக்கிறாரு. 2152 கோடி பணம் தராம இருக்கிறாங்க. அவங்க 10,000 கோடியே தராம இருந்தா கூட NEPயை நாங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். ஏன்னா கல்வி தளத்துக்கு உள்ள ஆட்களை கூட்டு வர்றதுக்கு பதிலாக அது கல்வி புலத்திலிருந்து ஆட்களை வெளியில அனுப்புது, மாணவர்களை வெளியில அனுப்புது. அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. நம்ம நேற்று கூட பேசணுமே, ஸ்கிரீனிங் டெஸ்ட் வந்து 3வது வகுப்புல, 5வது வகுப்புல, 8வது வகுப்புல வச்சா என்ன அர்த்தம்?
ஆமா,
வெளியேற்றதுக்கு தான். வெளியேற்ற அவங்கவுங்க குலத்தொழிலை பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை பாருங்க, நீலாம் மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாயக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தான், வேற எதுக்கு இல்லை.
அது அந்த 3, 5, 8ன்னு எலிமெண்டரி ஸ்கூலோட நிக்கல சார், டிகிரிலையும் அப்படிதான் வருது. முதல் ஒரு வருடத்துல போனா சர்டிபிகேட் கோர்ஸ், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் படிச்சுட்டு போனா டிப்ளமோ, அதுக்கப்புறம் 2 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணுனா டிகிரி அப்படின்னு வருது.
ஆமா, அதனால இந்த NEP வந்து எக்ஸிட் பாயிண்ட் ரொம்ப காமிக்குது. இதுதான் உண்மை.
எக்ஸிட் பாயிண்ட் நிறைய காமிக்குது.
இதுதான் இவங்களுடைய சாதனை.
உள்ளே ஒருவர் வருவதற்கான சிரமங்கள், கஷ்டம், அதை எல்லாத்தையும் இலகுவாக்கி படிக்க வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பல கதவுகளை திறந்து வச்சு விருப்பப்பட்டவங்க எல்லாம் இப்பதே போயிடு இப்பதே போயிடுன்னு சொல்ற மாதிரி ஆகுது.
ஆமா,
அந்த அந்த டைமென்ஷனையும் அந்த சீரியஸ்னஸையும் இங்க மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா சார்? அதான் கேள்வி எனக்கு.
புரிய வைக்கணும். இதுல வந்து என்ன பண்ணுவாங்க, வெஸ்ட் பெங்கால்ல ஆளுங்கட்சியாக இடதுசாரி இருந்த போதே பல மீட்டிங் வந்து இவங்க வந்து ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங் நடத்துவாங்க சிபிஎம் காரங்க. எந்தெந்த காரணத்தினால எதை எதையெல்லாம் நாங்கள் எதுக்குறோம், கவர்மெண்ட் ஆஃப் India வுடைய எந்த பாலிசியெல்லாம் எதனால எதுக்குறோம் அப்படின்னு சொல்லி விளக்க கூட்டம் நடத்துவாங்க. Street corner meetings they're important. சும்மா ஒரு பொதுக்கூட்டம் 10,000 பேர் வந்தாங்கிறது பத்தாது. அது இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இது ரொம்ப முக்கியம் இவங்களுக்கு அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பொய் பிரச்சாரத்தையே அடிப்படையை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க BJP. பேசுற பேச்சுல எல்லாமே பாதி உண்மை பாதி பொய், இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க பேசுறதுல சில விஷயங்கள் இருக்கு சார், அதுல பாதி உண்மையாவது இருக்காங்கிறதையாவது தெரிஞ்சுக்குவோம் சார். இந்த கல்வியில அரசியல் செய்யுது Tamilnadu அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சார் கல்வியில Tamilnadu அரசியல் செய்யுதா? வேற எந்த ஸ்டேட்டுமே Tamilnadu இந்த India ல அரசியலே செய்யல. கல்வியில அரசியல் செய்யற ஒரே மாநிலம் Tamilnadu தான் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது தூவி விட்டு போறதுன்னு அடிக்கடி இந்த ஃப்ரேஸை யூஸ் பண்றாங்க. இப்படி தூவி விட்டு போயிடுறாங்க.
ஆமா,
அடுத்து நம்ம ஒரு கேள்வி கேட்போம், என்ன அரசியல் செய்யறாங்கன்னு கேட்டோம்னா அவங்ககிட்ட இருந்து பதிலே வராது. உடனே சொல்லிட்டும் ஓடி போயிடலாம், அடுத்து இன்னொரு போய் ஆரம்பிச்சிடலாம். இது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. டிவி விவாதங்களே அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன அரசியல் பண்றாங்களா?
அதான் சார்.
இப்ப தமிழர்கள் வந்து உலக அளவுல வந்து முன்னேறியவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அரசியலா? தமிழர்களுக்கு தேவையான கல்வியை தாய்மொழியை தர வேண்டும். அடுத்து அவர்களுக்கு எந்த மொழி உலக அளவில், இந்திய அளவில், உலக அளவில் அவர்கள் பொருளாதார அளவில் பலன் பெறுபவர்களாக ஆவார்கள் என்பதற்கு தேவையான மொழி எந்த மொழி என்று கண்டறிந்து அதை சொல்லிக் கொடுப்பது வந்து அரசியலா? என்னது அரசியல்?
நீங்க Tamil மொழி கத்துக் கொடுக்கறதுன்னு சொல்றீங்க. Tamil கட்டாய பாடமாக இருக்கணும், முதல் மொழி தாய்மொழியில தான் கல்வி அப்படின்னு நாங்க சொல்றோம். இல்ல முதல் மொழி கிழக்கு தாய்மொழி தான் அப்படின்னு நாங்க சொல்றோம். அதுதான் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை. ஆனா திமுக அந்த கல்விக் கொள்கையை எதிர்க்கிறதே அப்படின்னு பாஜக சொல்றாங்க சார். இதுலயே திமுக எதிர்க்கிறதுங்கிற பாதி உண்மை சார்.
அதாவது அது மட்டும் தேசிய கல்விக் கொள்கை இல்லை. ஆமா, இல்ல அது மட்டும்,
திமுக NEP எதிர்க்குதுங்கிறது உண்மை.
ஆமா, ஆனா கிடையாது.
ஆனா அவங்க சொல்ற காரணம் ரைட்டா?
அதாவது தாய்மொழியில் பாடம் கற்பிக்கப்பட வேண்டும்ங்கிறது 5வது வகுப்பு வரைக்கும் இவங்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அது மட்டும் தேசிய கல்விக் கொள்கை இல்லை. 5வது வகுப்பு வரைக்கும் இதுல வந்து தாய்மொழியில பாடம் சொல்லிக் கொடுன்னு சொல்றவங்க 3வது வகுப்புலயே ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் வச்சு வகுப்புல பாதி பேரை வெளியேற்றணும், அப்படித்தான் ஆகும். ஏழை எளிய மக்களுக்கு வந்து அவன் வீட்டுல வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கான இது கிடையாது, வசதியும் கிடையாது, வாய்ப்பும் கிடையாது, கல்வி அறிவும் கிடையாது பல பெற்றோர்களுக்கு. அந்த பையங்கள்லாம் வந்து கூட படிக்கிற பையன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தி அடுத்து ஆசிரியர்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் நெருக்கமாகி இதுக்கு அவங்களுக்கு டைம் எடுக்கும். 1வது வகுப்பு படிக்கும்போது 2வது படிக்கும்போது ஓஞ்சி ஓஞ்சி தனியா உட்காந்துருக்க பையன் 8வது வகுப்புல ஃபுட்பால்ல பெரிய ஆளா இருப்பான். எத்தனையோ உதாரணங்கள் இது மாதிரி சொல்ல முடியும். இவங்க அதையெல்லாம் இந்த அயோக்கியத்தனங்கள் எல்லாத்தையுமே மறைச்சுக்கிட்டு இவங்க கொண்டு வர்ற சமுதாயத்தில் கீழ்மட்டத்தில் இருப்பவர்களை ஒடுக்கப்பட்டவர்களாகவே ஆக்க வேண்டும் என்ற திட்டத்தை மனதில் வைத்துக் கொண்டு அதை எதிர்க்கும் தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தை உடனடியாக அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்றது
அந்த மூன்றாவது வகுப்புல அந்த பொது தேர்வு அப்படின்னு சொல்றோம்ல சார், அந்த தேர்வு வந்து இந்த மூன்றாவது மொழியிலயும் இருக்கும், அப்படித்தானே?
தெரியல.
அது
அவங்களுக்கு தான் வெளிச்சம், அவங்களுக்கு தான் வெளிச்சம்.
1ல இருந்து 5 வரைக்கும் மற்ற 3 மொழிகளும் உள்ளுக்குள்ள வந்துடுச்சுன்னா பாடத்திட்டத்துல இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாவற்றிலும் பொது தேர்வு ஒண்ணு இருக்கும் தானே. அந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட்ங்கிறது அந்த பொது தேர்வு, அது பாஸ் பண்ணலைன்னா வெளியில போயிடணும். அதுல மூன்றாவது மொழியாக, ஆமா, அது மூன்றாவது மொழியாக அவங்க சொல்ற ஹிந்தியோ சான்ஸ்கிரிட்டோ அல்லது இன்னொரு இந்திய மொழி அப்படிங்கிற அழகுக்குள்ள வர்ற மலையாளியோ மலையாளமோ தெலுங்கோ, அதை வந்து 3 வயசுல அந்த குழந்தை எழுதணும், பாஸ் பண்ணணும்.
ஆமா, that's general understanding.
இல்லை என்றால் அவர் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்.
அதாவது எனக்கு அதுல தெளிவில்லை, அதையும் சேர்த்திருக்காங்களான்னு தெளிவில்லை. ஆனா அதையும் சேர்த்தாலும் அதிசயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா எய்ம் வந்து வீட்டுக்கு அனுப்பணும்னு இருக்கும்போது எந்தெந்த வழியிலெல்லாம் வீட்டுக்கு அனுப்பலாம்னு தான் யோசிப்பாங்க.
வீட்டுக்கு சும்மா அனுப்பலையே சார், வேலை திறன் இருக்கா இல்லையான்னு பார்த்து வேலையையும் கத்துக் கொடுத்து அனுப்புறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு என்ன பொருள் சார்?
சுடலைமணின்னு எங்கூட ஒரு பையன் படிச்சான், சுடலைமணி. அவங்க மாமா, தாய் மாமா வந்து எங்க அப்பாவுடைய கிளாஸ்மேட்டு. அவர் வந்து பார்பர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்ப எங்க அப்பா வந்து அவங்ககிட்ட வந்து சொன்னாரு, எங்க அப்பா அவர் அந்த காலத்துல வந்து 8வது வகுப்பு வரைக்கும் படிச்சாரு. அப்ப எங்க அப்பா வந்து அவங்ககிட்ட சொன்னாரு, நீ அதெல்லாம் பண்ணாத, உன் தங்கச்சி பையன் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கான், அவனை பார்த்து 4 பேர் வந்து எதுவும் பேச வேண்டாம், அதுதான் நமக்குள்ள ரொம்ப பெரிய இடைஞ்சல், நீ வந்து என் ஆஃபீஸ்ல வந்து வேலைக்கு சேர்ந்து போனார். எங்க ஆஃபீஸ்ல தான் அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த சுடலை மணிகிட்ட தான் எனக்கு படிப்புக்கு நான் சந்தேகம் கேட்பேன். அவன் அவ்வளவு பிரைட்டான ஸ்டூடெண்ட். எங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வருவேன் அவனை. கூப்பிட்டு வந்து நாங்க 2 பேரும் உட்காந்து படிப்போம். இப்ப இந்த மாதிரி பிள்ளைங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிடலாமா? என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க?
அதுதான் சார் அதுல பிரச்சனையாக இருக்கு. முதலமைச்சரும் இன்னைக்கு பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு, சில தடைகள் மட்டும் இல்லைன்னா Tamilnadu இன்னும் வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அது நிஜம்தான். ஆரம்பத்தில் இருந்தே, துவக்க காலத்திலிருந்து
ஆரம்பத்திலிருந்தே அதான் சில தடைகள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு இந்த மாதிரி தடைகள் எல்லாம் 1000 ஆண்டுகளாக 1000
1000 ஆண்டுகளாக, 1000 ஆண்டுகளாக, 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்து மகா சமுத்திரத்தில் வணிக ஆட்சி புரிந்து கொண்டிருந்த 3 இனங்களில் ஒரு இனமாக இருந்த Tamil இனம், அதுக்கப்புறம் 1000 வருஷம் கழிச்சு அந்த டச் இருந்தது சோழர் காலத்துல. தொடர்ந்து அவங்க வந்து வணிக ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு பின்னால் அங்கு நிகழ்த்தப்பட்ட பல்லவர் காலத்திலிருந்து இங்கு புகுத்தப்பட்ட சில நெறிமுறைகளால் அல்லது நெறியற்ற முறைகளால் அதுக்கப்புறம் தொடர்ந்து வீழ்ச்சி தான் அடைஞ்சிட்டு.
இன்னும் ஒரு விஷயம் சொல்றாரு சார் முதலமைச்சர் சொல்றது, அது ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் சிஸ்டமே அப்படித்தான் இருக்கு, அதனால இங்க கூடுதலாக பொது தேர்வு கல்வியை தனியார் மயமாக்குது, பணக்காரர்களுக்கு மட்டுமே உயர்கல்விங்கிற நிலையை ஏற்படுத்துறது, கல்வியை மதவாதத்துடன் புகுத்துவது, குழந்தைகளுக்கு கூட பொது தேர்வு, பொறியியல் படிப்புகளுக்கு நீட் மாதிரியான நுழைவுத் தேர்வு இப்படின்னு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுல கல்வி தனியார் மயமானதோ அல்லது உயர் பணம் உள்ளவர்களுக்கு உயர் ஒரு மாதிரி ஸ்டாண்டர்டான கல்வி கிடைக்கிறதோ, இயல்பாக எந்த கல்வி திட்டம் இருந்தாலுமே இங்க இருக்கத்தானே சார் செய்யுது.
சரிங்க, அந்த கல்வித்திட்டம் இருக்கும்போது இருக்கத்தான் செய்து. அந்நேரம் இவர் கார்பரேஷன்ல வந்து இதா இருந்தார், மேயரா இருந்தாரு. அந்நேரம் தான் கார்பரேஷன் ஸ்கூல்ல வந்து கம்ப்யூட்டரை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப பிரைவேட் ஸ்கூல்ல வந்து என்னென்ன வசதிகள் இருக்கோ அதை அரசு பள்ளிகளையும் செய்து கொடுக்க வேண்டும்.
தனியார் பள்ளியில வந்து வசதியானவங்க போய் சேர்றாங்கன்னா வசதியற்ற குழந்தைகளுக்கும் அத்தகைய வாய்ப்புகளை அரசு பள்ளிகளில் அளிக்க வேண்டும். அதுதான் அடிப்படை தத்துவம்.
அதை ரெக்கக்னைஸே பண்ண மாட்டேங்கிறாங்களே சார்.
அது இப்ப
எல்லாமே பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. இல்ல பிரைவேட் ஸ்கூல், இத்தனை பிரைவேட் ஸ்கூல் வந்ததை பத்தி எனக்கே சந்தோஷம் கிடையாது. அது இவ்வளவு பிரைவேட் ஸ்கூல் வந்திருக்க வேண்டியதில்லை. வந்திருந்தா அவங்களுக்கு வேணா ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததில்லை. அது Tamilnadu ட்டில் ஒரு பாஸ்ட் 30 இயர்ஸ் அது மாதிரி ஆயிடுச்சுங்கிறது வந்து வருந்தத்தக்க விஷயம்தான். ஆனால் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் சில வசதிகள் சில அரசு பள்ளிகளில் இல்லாமல் இருக்குங்கிறது நிஜம்தான். ஆனா பொதுவாக அரசு பள்ளிகளில் வந்து ஸ்டாண்டர்டு வந்து இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ரொம்ப படுபாதாளத்தில் கிடையாது. அதுதான் உண்மை. அரசு பள்ளியில படிச்சவங்களும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சவங்களும் எய்டட் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. நான் ஒரு எய்டட் ஸ்கூல்ல தான் படித்தேன். இவரு ஆமா, அந்த காலத்துல நம்மெல்லாம் படிக்கும்போது ஸ்கூலே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலும் எய்டட் ஸ்கூலும் தான் இருந்தது.
நானும் எய்டட் ஸ்கூல்ல தான் சார் படிச்சேன். சார் நீங்க எய்டட் ஸ்கூல்ல படிச்சேன்னு சொல்றது நியாயம்.
வேற எந்த ஸ்கூலும் கிடையாது.
நானும் ஒரு வேகத்துல நானும் படிச்சேன்னு சொல்லிட்டேன். நீங்க வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி லெவலுக்கு ஒரு மாநிலத்துல அதிகாரியாக இருந்தவர்.
சீஃப் செக்ரட்டரி கைடு பண்ற விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க என்ன எந்த விதத்துல கொண்டு போயிட்டீங்க? எனக்கு தேவையான சில விஷயங்களை என்னையும் நீங்க கைட் பண்ணியிருக்கீங்க. அதனால இந்த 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 போட்டிக்குள்ள நம்ம போக வேண்டாம். ரெண்டு பேருமே Aided ஸ்கூல்ல தான் படிச்சோம், நல்லா தான் படிச்சோம்.
Sir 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 sir.
இவரு சீஃப் செக்ரட்டரி இருந்தாரு
நீதிபதி அந்த மாதிரி எய்டட் ஸ்கூல்ல படித்தவர்கள், நான் படிச்ச பள்ளியிலே படித்தவர்கள் நீதிபதியாக இருக்கிறாங்க, IAS இருக்கிறாங்க, இப்படி பல உயர்ந்த இடங்கள்ல இருக்கிறாங்கிறது உண்மைதான்.
சார். மயில்சாமி அண்ணாதுரை எய்டு இதுல Tamil மீடியத்துல தான் படிச்சாரு.
ISRO வரிசையாக, ISROல வரிசையாக வருது.
வரிசையா சொல்லலாம், வரிசையா சொல்லலாம். அதாவது வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் அதுதான் உண்மை. இப்ப எங்களுடைய குடும்பத்துல, எங்களுடைய உறவினர் குடும்பத்துல ஒரு பையன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து படிச்சிருந்தான். நல்லா படிச்சான். படிச்சுட்டு அவன் ஃபாரின் போனான். போகும்போது அவங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனுக்கு வந்து அமெரிக்கன் டாலர் கொடுத்து அனுப்பி வச்சாங்க. அந்த அனுப்பி வச்ச அமெரிக்கன் டாலர் வந்து ஒரு மாசத்துல காணாம போயிடுச்சு அங்க உள்ள செலவுல. இவன் ப்ரொஃபசர் முன்னாடி போய் கண் கலங்கி போய் நின்னான். உடனே அவர் வந்து சொன்னாரு, சரி உனக்கு நான் வந்து உதவி செய்யறேன், ஆனா இங்க வந்து சேரிட்டி கிடையாது, இந்த ஸ்கீம் இந்த ப்ராஜெக்ட்ல வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் வேண்டியது, உடனே நான் ஒன் ஆஃப் the ஹெல்பர்ஸாக நான் எடுத்துக்கிறேன், போ லெபார்டரிக்கு போனார். இந்த பையன் என்கிட்ட சொல்றாரு, அங்கிள் என் வாழ்க்கையிலேயே அப்பதான் முதல் தடவையா கம்ப்யூட்டர் பார்த்தேன். அவருக்கு இப்போ 60 வயசாச்சு, ஸோ you can understand. என் வாழ்க்கையிலேயே முதல் தடவை அப்பதான் கம்ப்யூட்டர் பார்த்தேன் அங்கிள். 2-3 நாள் தான் நான் திணறினேன். ஆனா எனக்கு கிடைச்ச பேசிக் எஜுகேஷன் இருக்கு யூனிவர்சிட்டியில Tamilnadu ட்டில், that trained me and then I never turned back. அதுக்கப்புறம் அவர் வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம், அமெரிக்கன் சிட்டிசன் ஆனாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பெருசு இல்லை வாழ்க்கையிலன்னு சொல்லி இங்க திரும்பி வந்தார், India வுக்கு திரும்பி வந்தாரு. ரெண்டு குழந்தைங்களும் வந்து, அவருடைய ரெண்டு குழந்தைங்களும் வந்து ரொம்ப பெரிய யூனிவர்சிட்டியில போய் அமெரிக்கால போய் அட்மிஷன். அதுல ஒரு குழந்தைக்கு வந்து 12 யூனிவர்சிட்டியில அப்ளை பண்ணிச்சு, 10 யூனிவர்சிட்டியில அட்மிஷன் கிடைச்சு. இங்க Tamilnadu ட்டில் இதுல India ல படிச்ச பொண்ணுக்கு. எந்த விதத்துல நம்ம குறைஞ்சு போயிட்டோம்?
அந்த மாதிரி சேரிட்டி கிடையாது. அங்க உள்ள லிவிங் ஸ்டாண்டர்டுக்கு நாமும் இருக்க வேண்டும் என்றால் அந்த ஃபீஸும் கட்டிட்டு பகுதி நேரமாக ஏதாவது வேலை செய்யணும் அப்படிங்கிறது அங்க நடைமுறையில இருக்குதான். பல மாணவர்கள் அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல அதுக்கு படிக்கிற கல்லூரியிலேயே பகுதி நேர வேலைகள் செய்யறாங்க.
ஆமா பண்றேன்.
லேப்ல, லைப்ரரியில அப்படின்னு பல பல விதமான வேலைகளை செய்யறாங்க. அப்படி இல்லைன்னா வெளியில வந்து வெளியில இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை செய்யறாங்க.
ஆமா,
அது எல்லாமே வந்து அந்த மாதிரி இல்லையா சார் இங்க சொல்ற வேலை திறன்?
இவங்க அந்த வேலைத்திறனை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கணும், அதோடு நின்றணும்னு பாக்குறாங்க. அங்கதான் பிரச்சனையே வருது. இப்ப இதுல வந்து அமெரிக்காவுக்கு போன பசங்க, நம்ம பசங்க வந்து ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ் நிறைய பேர். ஒருத்தர் பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்தார், என்னுடைய நண்பர். முதல்ல போனபோது பெட்ரோல் பங்க்ல வேலை, ரொம்ப பெருமையா சொல்லுவார். வாஷிங்டன்ல இருந்து நியூயார்க்கு தன்னுடைய வண்டியில என்னை கூட்டு போகும்போது, போர்ஷ் வண்டி, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சவர். அந்த வண்டியில போகும்போது ஒரு பெட்ரோல் நிப்பாட்டிட்டு, சார் இங்கே தான் சார் நான் வந்து பெட்ரோல் பங்க்ல முதல்ல வேலைக்கு சேர்ந்தேன். எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து தினம் வந்து இந்த பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்தாலுடைய எனக்கு வந்து நிம்மதியாக திருப்தியாக சாப்பிட முடியாது சார், அந்த மாதிரி இருந்தது. நான் பிடெக் படிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் மேலே போனேன். இந்த ஏடிஐ மாதிரி இன்னொரு பெரிய இது இருக்குது, இந்த டெலிஃபோன் கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து அவர் மிடில் லெவலில் சீனியர் மோஸ்டாக இருந்தார். அப்புறம் எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் எங்கள் உள்ளூரில் போய் நான் விவசாயம் பண்ண போகிறேன், நான் I want to prove that agriculture is profitable அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். இந்த லட்சிய நோக்கெல்லாம் வர்றதுக்கு உதவி செய்யறது வந்து நமக்கு கிடைச்ச கல்வியும் கல்வி ஏற்படுத்திய தாகமும், வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற தாகத்தை நம்முடைய கல்வி நமக்கு ஏற்படுத்தியது.
இதுல மொத்த கல்வித்தொகை தான் நீங்க வந்து 30,000 40,000 50,000ன்னு நீங்க வந்து கல்விக்காக அலாட் பண்றீங்களே, இந்த 2152 கோடிக்கு தான் நீங்க வந்து பெரிய ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் அரசியலும் செய்றீங்களே அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சார் சொல்லுவீங்க?
30,000 கோடி நாங்க தான் அலாட் பண்றோம், நீங்களா கொடுத்தீங்க? நீங்க கொடுக்க வேண்டிய 2100 கோடி தானே கேட்கிறோம். இது என்ன ஆர்குமெண்ட்? இதெல்லாம் ஒரு வாதம்.
நீங்க தினமும் இந்த வாதங்களை இப்ப தொலைக்காட்சிகள்ல பார்க்கலன்னா அப்புறம் இதெல்லாம் தெரியவே தெரியாது சார்.
கண்டிப்பா தெரியாது, நிச்சயமா தெரியாது.
அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி சார், மார்ச் 22 Tamilnadu முதலமைச்சர் இங்க சென்னையில கூட்டுகின்ற அந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையை பற்றி பேசி அதற்காக ஒரு ஆக்ஷன் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணாங்கல்ல, அது தொடர்பாக தயாநிதி மாறனும் டிஆர்பி ராஜாவும் இன்று நவீன் பட்நாயக், ஒரிசா முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் பார்த்து பேசியிருக்கிறாங்க. அவர் வந்து 22ஆம் தேதி சென்னையில் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நேரம் எங்களோட பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி, அந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ரொம்ப வரவேற்க தகுந்தது. டெஸ்பைட் is advanced age, ஒரு 80 நெருங்கி கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன் நான்.
ஏஜ்
நான் வர்றேன் அப்படின்னு சொன்னது ரொம்ப பெரிய விஷயம். And he's quick to grasp. இதனால வந்து இந்தி பேசாத மாநிலங்களில் உள்ள எல்லாருமே வந்து பாதிக்கப்படுவார்கள். அதாவது மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, ஒரிசா, அதுக்கப்புறம் எல்லா தென் மாநிலங்கள், இவங்க எல்லாருமே பாதிக்கப்படுவாங்கிறத உண்மை.
ஆனா நம்பர் குறையல, அவங்களுக்கு நம்பர் ஏதோ ஒரு விதத்துல ப்ரொபோர்ஷனேட்டா கூடுதா கூடலையாங்கிறது அடுத்த கேள்வி சார். ஆனா இருக்கிற எண்ணிக்கையை விட்டு குறைவதாக இல்லைங்கிறதுனால குறையிற எண்ணிக்கை கொண்ட ஒரு 7 மாநிலங்களோட இந்த நடவடிக்கை குழு நின்று போயிருக்குது. பொது நியாயத்துக்காக மற்றவங்க வர்றதா இருந்தா வரலாம் தானே
ஆமா, பொது நியாயத்துக்காக அவங்கவுங்க நமக்கு வசதி வருதுன்னு நினைக்கிறவங்களா தான் அந்த கட்சியை அவங்களை ஊக்குவிக்குது. இன்னைக்கு இதை பத்தி ராகுல் காந்தி எல்லாம் கொஞ்சம் லெவலுக்கு மேல பேச முடியாத காரணம் என்னன்னா, அவர் வந்து பாத்தீங்களா இந்தி பேசும் மாநிலங்களின் விரோதி இவருன்னு சொல்லி சொல்லுவாங்க, உங்களுக்கு துரோகம் செய்யறான்னு சொல்லுவாங்க.
சொல்லு.
India ன்னு சொல்லி யோசிக்க விட மாட்டாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி India ன்னு யோசிக்கிறாரு, நம்ம India ன்னு சொல்லி யோசிக்கிறோம். அப்படி யோசிக்க விட மாட்டாங்க.
India ன்னு யோசிக்க விட மாட்டாங்கன்னா எப்படி சார்? அப்போ தேசிய பார்வை, தேசிய பார்வைன்னு சொல்றாங்களே, மாநில கட்சிகளுக்கு தேசிய பார்வை இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அது எங்களுடைய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் நாடாளுமன்றத்துல குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்வது வந்து தேசிய பார்வையில வராதா? அது மாநில பார்வையா?
1970களில் வந்து ராஜமன்னார் கமிட்டி வந்து கான்ஸ்டியூட் பண்ணாரே தமிழ்நாட்டு முதல்வர், அதை விட தேசிய பார்வை கொண்ட ஒரு கமிட்டி என்ன இருந்திருக்க முடியும்?
ஆமா,
Devolution of power to keep India integrated, எப்படி மாநிலங்களுக்கான அதிகாரங்கள் வந்து அதிகரிக்கப்பட வேண்டும். அதுவும் தமிழ்நாட்டை பத்தி மட்டுமா சொன்னாரு? India பத்தி தானே சொன்னாரு. திராவிட நாடு கொள்கையை கைவிடாத நேரத்துல அண்ணா வந்து என்ன சொன்னாரு? திராவிட நாடு வேண்டும் என்றால் நான் டெல்லியிடம் தானே போய் கேட்க வேண்டும், பீக்கிங்களா போய் கேட்க வேண்டும். எனவே இன்று நான் India விற்கு ஏற்பட்ட ஆபத்தை எதிர்த்து டெல்லியுடன் கரம் சேர்த்து நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து தேச நோக்கு இல்லையா? அடுத்து வந்து இந்த 1971 வாரில் வந்து இருக்கிறதுல அதிகமா தேச பாதுகாப்பு நிதிக்கு கொடுத்த மாநிலம் வந்து Tamilnadu. அது தேச பாதுகாப்பு இல்லையா? எங்க வந்து குறைஞ்சு போயிட்டோம் நம்ம?
அதான் எங்க குறைஞ்சு போயிட்டோங்கிறதுக்கு வந்து ரெக்கார்டு வந்து மாநில கட்சிகளை சேர்ந்தவர்களே நாம வெளியுறவுத்துறை அமைச்சராக பெரும்பாலும் தான் இல்ல ஃபுல்லாவேவா தெரியல, எக்ஸெப்ஷனலா எங்கேயாவது இருக்காங்கிறது தெரியல சார். நான் நினைச்சு பார்க்கும்போது வரக்கூடிய பெயர்கள் எதுவும் மாநில கட்சிகளை சேர்ந்தவர்களாக இல்லை,
ஆமா, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
தேசிய கட்சிகளை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சர்வதேச பார்வை, இந்திய பார்வை எல்லாம் கிடையாது, வெறும் குறுகிய மாநில பார்வை. அவங்க சொல்ற வார்த்தையில சொல்றேன், குறுகிய மாநில பார்வை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ரூலிங் பொலிட்டிக்கல் கிளாஸ் மத்தியில அப்படி ஒரு பார்வை இருக்கு அப்படின்ட்டு தான் புரிஞ்சுக்க முடியுது.
ஜனநாயகத்தை பத்தி தானே பேசுறாங்க. ஜனநாயகத்துக்கு வந்து பலவிதமான டெஃபினேஷன் இருக்கு. People of the people, government of the people, by the people, for the people. Lincoln சொன்னது வந்து எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு முக்கியமான ஒரு விளக்கம் இருக்கு ஜனநாயகத்துக்கு. Democracy is not about the rule of majority, it is about the protection of minority. அதுதான் ஜனநாயகம். மெஜாரிட்டி சொல்ற வார்த்தை தாங்க எடுபடணும்னா சரி, அதுக்கு மன்னர் ஆட்சி அல்லது ஒரு சர்வாதிகார ஆட்சி போதுமே ஜனநாயகம் எதுக்கு? அதை புரிஞ்சுக்கிடாதவங்க தான் இந்திய பார்வை இல்லாதவங்க.
அவரு சொன்னது
இன்னைக்கு தமிழிசை வந்து பேசியிருக்காங்க. இந்த 40 பேர் என்ன பண்ணுவாங்க? அங்க நம்ம 40 MP என்ன பண்ணுவாங்க? கூச்சல் போடுவாங்க. இதை விட ஜனநாயகத்தை புரியாத ஒரு கேவலமான பார்வை இருக்கவே முடியாது. தமிழிசை மாதிரி ஒருத்தங்க இதை சொல்லும்போது வேதனையா இருக்கு. என்ன பண்ணுவாங்க? கூச்சல் தான் போடுவாங்கன்னா.
நாடாளுமன்றத்துல வந்து கூச்சல போட்டா எப்படியோ அரசினுடைய கவனத்தை ஈர்க்கிறாங்கன்னு இப்ப சொல்றாங்க சார். நேற்று நிகழ்வுகளுக்கு பிறகு சொல்றாங்க. அதுக்கும் முன்னாலே இவர் சொல்லலையா இருக்கலாம். ஆனா பொதுவாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, 39 பேரு அங்க போய் என்ன செய்ய போறாங்க, கேன்டீன்ல வந்து டீ சாப்பிடுவாங்க, வடை சாப்பிடுவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்ப ஏதோ செய்த உடனே கூச்சல் போடுவாங்க, வேற என்ன செய்வாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
டின்னமன் ஸ்கொயர்ல ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அத்தனை டேங்க் எல்லாம் நிற்கும் போது ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் நின்றாங்க. உலகம் பூரா அந்த போட்டோவை போட்டாங்க. ஜனநாயகத்துக்காக குரல் எழுப்புறது ஒரு சிங்கிள் பர்சன் எழுப்பினாலும் அதுவும் மரியாதைக்குரியது அப்படின்னு சொல்லி இங்க 39 பேர் வந்து கேன்டீன்ல போய் டீ மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா தர்மேந்திர பிரதான் எதுக்கு மன்னிப்பு கேட்கிறாரு?
அதாவது
எதுக்காக வேண்டி அவர் சொன்னதே அவை குறிப்பிலிருந்து நீக்கிறாங்க?
அதான் சரி என்பதை சார்ந்து நிற்பதும் அறிவின் சரி என்பதை சார்ந்து நிற்பதும் தவறு என்பதை தண்டித்து ஒழிப்பதும் அறிவின் வளர்ச்சிக்கு அடையாளங்கள் அப்படின்னு முன்னாடி ஈரோடு தமிழன்பன் எழுதிய பழைய கவிதை ஒண்ணு இருக்கு சார். அதுதான் நினைவுக்கு வருது. அந்த ஒற்றை மனிதனாக உலகமே உன்னோட கருத்தை ஏற்கவில்லை என்றாலும் உன்னோட கருத்துல உறுதியாக இரு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை எடுத்து இருக்கிறவங்க தான், அவங்களாலதான் அடுத்தடுத்து சமூகமும் உலகமும் முன்னேற்ற பாதையில போகுது. கூட்டம் சேர்த்து எக்ஸிஸ்டிங் செட்டப்பை காப்பாத்துறதுக்காக வேலை செய்யறவங்க அல்லது பின்னோக்கி இழுத்துட்டு போறவங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி முன்னேற்ற பாதைக்கான அறிகுறிகள் எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க சார், அதோட நிறைவு செய்யலாம்.
இல்ல, சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க.
சரி சார், ரொம்ப நன்றி. நாளை பார்ப்போம் சார்.
<laughs> ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம் சார், வணக்கம்.